வணக்கம் தமிழ் வியூவர்ஸ். நம்ம எல்லாருக்குமே ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி நம்ம நல்லா சிவப்பழகோட அழகா இருக்கணும், நல்ல வசீகரமான தோற்றத்தோட இருக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். இதுக்கு நம்ம வந்து முதல்ல செய்யக்கூடிய காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல எடுத்தோடனே நம்ம வந்து பார்லருக்கு தான் போவோம், அதாவது அழகு நிலையத்துக்கு போவோம். அவங்களும் வந்து ஏதாவது ஒரு ஃபேஷியல் பேக் இதை ட்ரை பண்ணுங்க அதை ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நம்மளும் வந்து அதை ட்ரை பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு தேவையில்லாத நம்முடைய சருமத்துல வந்து கரும்புள்ளிகள், பிம்பிள்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வந்து ஏற்படுது. இதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வீட்லயே வந்து சில ஹோம் ரெமெடிஸ் மூலமா நம்முடைய சருமத்தை வந்து அழகாக்கலாம். இந்த வீடியோல நம்ம வந்து இந்த ஃபேஷியல் பேக் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ஃபேஷியல் பேக் வந்து ரொம்ப ரொம்ப சுலபமானது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு மீடியமா பழுத்த வாழைப்பழம், 1 டேபிள் ஸ்பூன் தயிர். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த தயிரையும் இந்த வாழைப்பழத்தையும் வந்து நல்லா மசிச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி வந்து ஃபார்ம் ஆகக்கூடாது, நல்லா மசிச்சுக்கோங்க. இதை வந்து உங்களுடைய முகத்துல வந்து அப்ளை பண்ணுங்க. இதை அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து நல்ல சுத்தமான தண்ணீர்னால உங்களுடைய ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த ஃபேஷியல் பேக்கை அப்ளை பண்ணணும். வெயில் காலம் அப்படின்னாக்கா 15 நிமிஷம் உங்களுடைய ஃபேஸ்ல வந்து இது ஊறணும். இதுவே வந்து குளிர்காலம் அப்படின்னாக்கா 20 நிமிஷம் ஊறணும். இந்த மாதிரி இந்த ஃபேஷியல் பேக்கை உங்களுடைய ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வாஷ் பண்ணிடுங்க. சுத்தமான தண்ணீர்னால வாஷ் பண்ணிடுங்க. இதனால எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் வந்து ஏற்பட போறதில்ல. ஆனா சில பேருக்கு பாத்தீங்கன்னா பால்னால, அதாவது பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள், தயிர், பால், இதனால வந்து உங்களுக்கு ஸ்கின்ல அலர்ஜிஸ் ஏற்படும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அலர்ஜி இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா உங்களுடைய முழங்கையில வந்து இந்த ஃபேஷியல் பேக்கை அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இதை வந்து வாஷ் பண்ணிடுங்க. ஒரு மணி நேரம்குள்ள வந்து உங்களுக்கு எந்த வித இரிட்டேஷன், எந்த வித அரிப்போ, எந்த வித கட்டிகள் இது மாதிரிலாம் ஃபார்ம் ஆகாம இருந்துச்சு அப்படின்னாக்கா இது உங்களுக்கு வந்து சூட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். நீங்க தைரியமா இந்த ஃபேஷியல் பேக்கை உங்களுடைய ஃபேஸ்லயும் உங்களுடைய கழுத்துலையும் கூட நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இது எப்படி உங்களுடைய சருமத்துக்கு வந்து நல்லது செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த வாழைப்பழத்துல வந்து vitamin A, vitamin B, vitamin E இந்த மாதிரி சத்துக்கள், அப்புறம் பொட்டாசியம் சத்துக்கள் இருக்கு. இது வந்து நம்முடைய சருமத்துடைய நிறத்தை வந்து அதிகரிக்குது, நம்முடைய சருமத்தை வந்து நல்லா மென்மையாகவும் ஆக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இந்த தயிர் பாத்தீங்கன்னா நம்முடைய தயிர் வந்து நம்முடைய முகத்துல இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அதாவது இறந்த செல்கள் வந்து நீக்குது. அது மட்டும் இல்லாத நம்முடைய முகத்தை வந்து நல்லா பொலிவா இருக்க உதவி செய்யுது. இதனால நம்மளுக்கு எந்த வித சைடு எஃபெக்டும் ஏற்படாது. நீங்க வந்து கட்டாயமா வந்து இதை எந்தவித பயமும் இல்லாம ட்ரை பண்ணலாம். இந்த ஃபேஷியல் பேக்கை 5 வயசுக்கு மேல இருக்கிறவங்க யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். முயற்சி பண்ணி பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.